Put side ஒரு என்ட்ரி, புட் சைடு ஒரு என்ட்ரி அப்படியே வச்சுங்க, ட்ரையல் பண்ணுவோம். ட்ரையல் பண்ணுங்க. இன்னும் புட் சைடு இருக்கு. 250ல் வெளியே வந்துருங்க. 250.
250 rejection zone. யார் யார் ப்ராஃபிட் பண்ணீங்க இதில்? இந்த ட்ரேட் யார் யார் எடுத்தது? Very good, very good, super. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புட் சைட் தான் ட்ரேட் எடுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சரி, ட்ரேட் ஒன்று முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு புட் சைட் பார்த்துடலாம். புட் சைடு ஒரு என்ட்ரி, அந்த கேண்டல் பாட்டம் ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் சைடு வைஸ் இருக்குது. லிமிட் ஆர்டர் சிஸ்டமில் போடுங்க. லிமிட் ஆர்டர் சிஸ்டம் போடுங்க. ஒரு வாட்டி ஸ்டாப் லாஸ் தொடும். கொஞ்சம் வாலட்டைல் இருக்குது. 230 ஸ்டாப் லாஸ் வைங்க. 230யில் 1-2 பாயிண்ட் கீழே. சேம் டார்கெட் இன்னொரு வாட்டி 250 டார்கெட். 250 55 வைங்க. ஒரு 5 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வைக்கலாம் இந்த வாட்டி. 255 target. So trade number 2 done. Good. Exit பண்ணிக்கோங்க. இது யார் யார் ப்ராஃபிட் பண்ணுது இந்த trade? Reversal zone red candle வரும், வெளியில் வந்துடணும். Very good, very good, super. Red candle ஒன்று வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரிட்ரேஸ்மெண்ட் ஏரியா அது. கால் சைடு ஒரு க்ரீன் வரும் இப்போ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ட்ரி பண்ண வேணாம் கால் சைடு, சும்மா சொல்கிறேன். இது புட் சைடு மட்டும் தான் பார்ப்போம். இது ரெட் கேண்டல் வர வரைக்கும் இது க்ரீன் ஆகும் கொஞ்ச நேரத்துக்கு. கால் சைடு என்ட்ரி இப்போதைக்கு வேணாம். ரெண்டு ட்ரேட் முடிஞ்சிடுச்சு. Put side 204 stop loss. So இது லேட் ஆச்சுன்னா 1-2 பாயிண்ட் குறைச்சிடணும். 249 வரைக்கும் போக வாய்ப்பு இல்லை, லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் குறைச்சிட்றேன். ஏன்னா ரிஜெக்ஷன் ஆக போகுது. இது சும்மா தொட்டுட்டு கீழே விட்டுடணும். 247 ஃபுல்லாக வேணாம், 1-2 பாயிண்ட் கம்மியாக வந்தால் கூட எடுத்துன்னு விட்ருங்க. ட்ரேட் நம்பர் 4 கால் சைடு ஒரு சின்ன ட்ரேட் தான் இது. இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இதில் ஒரு 30 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். 40ல் 30 பாயிண்ட்ஸ் கேரண்டி. அந்த 10 பாயிண்ட் மட்டும் குஷன் வச்சுக்கோங்க. வந்தால் பாருங்கள், இல்லைன்னா எக்ஸிட் பண்ணிக்கோங்க. 250 போல் இன்னும் ஒரு 2 பாயிண்ட் குறைக்கிறோம். இவ்வளோ தூரம் வச்சுக்கலாம் போதும். ஏன்னா இது தேர்ட் ட்ரேடு, கொஞ்சம் ஸ்லோவாகுது மூமெண்டம். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா எடுக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ போதும். 36 பாயிண்ட் டார்கெட் பண்ணுறோம். 36 point target.
Put side wait பண்ணலாம், பாயிண்ட் கிடைச்சிடும். அதுக்கு மேலேயே கூட போகுது, 50 வரைக்கும் இருக்குது. பட் நான் ஒரு 5 பாயிண்ட் குறைச்சி கொடுத்துருக்கேன். மேலே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இறங்கிக்கலாம் நீங்கள். 240 தொட்டுட்டு மேலே போயிட்டு கீழே வரும்போது அந்த இடத்துல இறங்கிக்கலாம் 241ல். So we are ending the session. இந்த டார்கெட் கொடுத்துச்சுன்னா 4 ட்ரேட் ஆயிடுச்சு. So trade number 4, we are finishing the trade. மேலே போயிட்டு கீழே வரும்போது இறங்கிக்கோங்க. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் வச்சுருங்க. அதை டார்கெட் வந்துடுச்சு. பியூட்டிஃபுல். 50 கூட கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துடுச்சு நம்ம 50. 48 பாயிண்ட் வந்துச்சு. இதில் யார் யார் எடுத்தது? புட் சைடு, புட் சைடு யார் யார் ட்ரேட் எடுத்தது? Okay, beautiful.